வணக்கம் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் நாம் Raghu kethu thosa nevarthi தலமான thiruvarur திருப்பாம்புரத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ பாம்புரநாதர் திருக்கோவிலை தான் தரிசிக்கப் போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதும் பாருங்கள். நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் வெளியிடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மயிலாடுதுறை thiruvarur சாலையில் உள்ள பேரளம் என்ற ஊரிலிருந்து மேற்கே எட்டு கிலோமீட்டர் தொலைவில் இத்தலம் அமைந்துள்ளது. கும்பகோணம் காரைக்கால் சாலை வழிப்பாதையில் கற்கத்தி என்ற இடத்தில் இறங்கி தெற்கே இரண்டு கிலோமீட்டர் சென்றால் இத்தலத்தை அடையலாம். நாகதோஷ நிவர்த்தி தலம் என்பதால் இக்கோவிலின் வளைவும் நாக வடிவில் அமைக்கப்பட்டுள்ளது. அந்த நாக வளைவினை பார்ப்பதற்கே பிரமிப்பாக உள்ளது. இருபுறமும் பச்சை பசேலென வயல்வெளியுடன் பாதை நம்மை கோவிலுக்கு அழைத்து செல்கிறது. இக்கோவிலில் பல சிறப்பம்சங்கள் உள்ளன. சர்ப்பங்கள் தங்கள் பாவ விமோசனம் பெற இவ்விறைவனை வழிபட்டுள்ளன. இன்று வரை இப்பகுதியில் எவரையும் பாம்புகள் தீண்டியதில்லை என பக்தர்கள் கூறுகின்றனர். சிவராத்திரி அன்று இரவில் ஆதிசேஷன் வழிபடும் நான்கு தலங்களில் இத்தலம் மூன்றாவதாகும். மேலும் ஆதிசேஷன், பிரம்மன், பார்வதி தேவி, அகத்தியர், தட்சன், சூரியன் போன்றோர் பூஜை செய்த தலம், இந்திரன் சாபம் நீங்கிய தலம், கங்கை பாவம் தொலைத்த தலம், சந்திரன் பழி நீங்கிய தலம் என எண்ணற்ற பெருமைகளை கொண்ட தலமாகும் இது. இந்த ஆலயத்தின் ராஜகோபுரம் மூன்று நிலைகளுடன் கிழக்கு நோக்கி அமைந்துள்ளது. ராஜகோபுரத்தின் எதிரே ஆதிசேஷ தீர்த்தம் அமைந்துள்ளது. இந்த கோவிலை பாம்புரநாதர் கோவில் என்றும் சேஷபுரீஸ்வரர் கோவில் என்றும் அழைக்கின்றனர். காவிரி தென்கரை தலங்களில் ஐம்பத்தி ஒன்பதாவது தேவார தலமாகும் இது. இங்கு மூலவர் சேஷபுரீஸ்வரர், பாம்புரேஸ்வரர், அம்மன் பிரம்மராம்பிகை, வண்டு சேர்குழலி, தல விருட்சம் வன்னி மரம், தீர்த்தம் ஆதிசேஷ தீர்த்தம். இக்கோவிலின் புராண பெயர்களான சேஷபுரி மற்றும் திருப்பாம்புரம். பாம்புகள் தொழுத இத்தலம் thirupamburam என அழைக்கப்படுகிறது. திருஞான சம்பந்தர் தன் தேவார பாடல்களில் இத்தலத்தை பாம்புர நன்னகர் என குறிப்பிடுகிறார். திருநாவுக்கரசர் தம் திருத்தாண்டகத்திலும் சுந்தரர் தம் தேவாரத்திலும் இத்தலத்தை புகழ்ந்து பாடியுள்ளனர். அருணகிரிநாதரும் திருப்புகழில் இத்தலத்தை குறிப்பிடுகிறார்.
நாகதோஷம் நீங்கவும் மகப்பேறு வாய்க்கவும் ராகு கேது போன்ற சர்ப்ப தோஷங்கள் விலகவும் சிறந்த தலம் என வழிபடுபவரால் நம்பப்படுகிறது. இக்கோவிலின் தல வரலாற்றின்படி ஒரு முறை கைலாயத்தில் இருந்த சிவபெருமானை விநாயகப் பெருமான் வழிபட்டார். அப்போது ஈசனின் கழுத்தில் இருந்த பாம்பு விநாயகர் தன்னையும் வணங்குவதாக நினைத்து கர்வம் கொண்டது. இதனால் கோபம் கொண்ட சிவன் உலகில் உள்ள பாம்புகள் அனைத்தும் தன்னுடைய சக்தியை இழக்கும்படி சபித்தார். இதனால் உலகத்தை தாங்கக்கூடிய ஆதிசேஷன், ராகு கேது கிரகங்கள் மற்றும் பிற நாக இனங்கள் அனைத்தும் தங்களின் சக்தியை இழந்து தவித்தன. இதனை அடுத்து அவர்கள் அனைவரும் ஈசனை வேண்டி பரிகாரம் கேட்டனர். அதற்கு ஈசன் அனைவரும் பூலோகத்தில் உள்ள சேஷபுரி எனப்படும் திருப்பாம்புரம் சென்று சிவராத்திரி நாளன்று என்னை வழிபட்டால் சாப விமோசனம் கிடைக்கும் என்று அருளினார். அதன்படியே ஆதிசேஷன் தலைமையிலான நாக இனங்கள் அனைத்தும் சிவராத்திரி அன்று மூன்றாம் ஜாமத்தில் இந்த திருப்பாம்புரம் கோவிலை வணங்கி தங்களது சாப விமோசனத்தை பெற்றனர். இக்கோவிலின் நுழைவாயிலை அடுத்து உள் சென்றால் விநாயகர், நந்தி, பலிபீடம் ஆகியவை உள்ளன. அடுத்து ராஜகோபுரம் உள்ளது. மூலவராக லிங்க திருமேனியாக சேஷபுரீஸ்வரர் உள்ளார். மூலவருக்கு முன்பாக வலதுபுறம் விநாயகர், இடதுபுறம் சுப்பிரமணியர் உள்ளனர். மூலவர் சன்னதியை அடுத்து தனியாக வண்டார்குழலி சன்னதி அமைந்துள்ளது. மூலவர் விமானத்தின் கீழ் சட்டைநாதர் சன்னதி உள்ளது. இதற்கு பீடம் மலை ஈஸ்வரர் கோவிலில் உள்ளது. இக்கோவில் விமானம் வட்டமானதாகும். விமானத்தின் கிழக்கு புறத்தில் உள்ள சிறிய கோவிலில் சுதையால் செய்யப்பட்ட சட்டைநாதர் உருவம் தெற்கு நோக்கிய நிலையில் உள்ளது. கருவறையை அடுத்து தெற்கில் மலை ஈஸ்வரர் சன்னதி உள்ளது. இதற்கு படிக்கட்டுகள் உள்ளன. இதன் வழியாக ஏறிச் சென்றால் பாம்புரநாதர் கருவறை விமானத்திற்கு வர முடியும். இக்கோவிலானது ராகு கேது தோஷம் நீக்கும் தலம் என்பதால் அதற்கான சிறப்பு பூஜைகள் செய்யப்படுகிறது. கோவிலில் நாகலிங்கங்கள் ஒரு தனி இடத்தில் வைத்து வழிபாடு செய்யப்படுகிறது. இக்கோவிலின் திருச்சுற்றில் ராஜ விநாயகர் சன்னதி, வள்ளி தெய்வ யானையுடன் சுப்பிரமணியர் சன்னதி, வன்னீஸ்வரர் சன்னதி, சண்டிகேஸ்வரர் சன்னதி ஆகிய சன்னதிகள் உள்ளன. திருச்சுற்றில் பைரவர், சூரியன், மகாவிஷ்ணு, பிரம்மா, மாணிக்கவாசகர், சுந்தரர், திருநாவுக்கரசர், ஞானசம்பந்தர், மகாலிங்கம், சனி பகவான், பானலிங்கம் ஆகியோரும் உள்ளனர். மூலவர் கருவறை கோஷ்டத்தில் விஷ்ணு, துர்கை, தட்சிணாமூர்த்தி ஆகியோர் உள்ளனர்.
மாலை நான்கு முப்பதுக்கு தான் அடுத்த பரிகார பூஜை. பரிகாரம் இருந்துச்சு அப்படின்னா உடனடியாக பின்னாடி வன்னி மரத்துக்கிட்ட வாங்க.
நாகராஜனாகிய வாசுகியும் இன்னும் சில பாம்புகளும் ஒரு மகா சிவராத்திரி இரவில் முதல் காலத்தில் கும்பகோணம் நாகேஸ்வரர் கோவிலிலும், இரண்டாம் காலத்தில் திருநாகேஸ்வரத்திலும், மூன்றாம் காலத்தில் இத்திருப்பாம்புரத்திலும், நான்காம் காலத்தில் நாகூரிலும் வழிபட்டு பலன் அடைந்ததாக தலபுராணங்கள் கூறுகின்றன. அதனால் இக்கோவில் சிவராத்திரி என்று மிகவும் சிறப்புமிக்க வழிபாட்டு தலமாக கருதப்படுகிறது.
அனந்தன், வாசுகி, தட்சன், கார்கோடகன், சங்கபாலன், குளிகன், பத்மன், மகாபத்மன் ஆகிய எட்டு மகா நாகங்கள் மற்றும் நாகராஜன் ஆகிய ஆதிசேஷன் ஆகியோர் வழிபட்டுள்ளனர். இத்தலத்தில் ராகு கேது தனித்தனி உருவமாக இல்லாமல் ஒரே சரீரமாக இணைந்து ஈசனை வணங்கும் அபூர்வ அமைப்பு அமைக்கப்பட்டுள்ளது. இன்றும் சில நாட்களில் இக்கோவில் கருவறையில் நாகங்கள் வந்து இறைவனை வழிபடுவதாக பக்தர்கள் கூறுகிறார்கள். இக்கோவிலில் ஜாதகத்தில் நாகதோஷம், ராகுகேது தோஷம் உள்ளவர்கள், திருமண தடை உள்ளவர்கள், தோல் நோய்களால் பாதிக்கப்பட்டவர்கள் இங்கு நாகதோஷ பரிகார பூஜைகளில் கலந்து கொள்கிறார்கள். ஜாதகத்தில் கால சர்ப்ப தோஷம் உள்ளவர்கள், பதினெட்டு வருட ராகு தசை நடப்பவர்கள், ஏழு வருட கேது தசை நடப்பவர்கள், ஜாதகத்தில் லக்னத்திற்கு இரண்டில் ராகுவோ அல்லது கேதுவோ இருப்பவர்கள், ராகு புத்தி அல்லது கேது புத்தி நடப்பவர்கள், ஜாதகத்தில் கால சர்ப்ப தோஷம் உள்ளவர்கள், பதினெட்டு வருட ராகு தசை நடப்பவர்கள், ஏழு வருட கேது தசை நடப்பவர்கள், கலத்திர தோஷம், புத்திர தோஷம், திருமண தடை இருப்பவர்கள், கனவில் அடிக்கடி பாம்பு வருதல் போன்றவற்றால் பாதிக்கப்படுபவர்கள் இந்த கோவிலுக்கு வந்து ஆதிசேஷ தீர்த்தத்தில் நீராடி கோவில் பூசாரிகள் சொல்லும் பரிகாரங்களை செய்து தோஷ நிவர்த்தி பெறுகிறார்கள். சிலர் ராகு கேது தோஷம் நீங்க கல்லால் ஆன நாக வடிவங்களை இந்த கோவிலில் உள்ள வன்னி மரத்தின் அடியில் பிரதிஷ்டை செய்து வழிபடுகிறார்கள். இக்கோவிலானது காலை ஏழு மணி முதல் பகல் பனிரெண்டு முப்பது மணி வரையிலும், மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும் பக்தர்களுக்காக திறந்து வைக்கப்படுகிறது. நீங்களும் இக்கோவிலுக்கு வந்து இறைவனின் அருளை பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்தி ஆல் செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் வெளியிடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.